பாடல் எண்பத்தி எட்டு. சென்ற பாடல் பராபரையே என்று முடிந்தது. இந்த பாடல் பரம் என்று ஆரம்பிக்கிறது. அபிராமி அன்னையே, உன்னிடம் நான் சரணடைந்து விட்டேன். நீ யார்? முப்புறம் எரிப்பதற்காக மேருமலையை வில்லாக வளைத்து தன் கரங்களில் வைத்த சிவபெருமான், திருமாலின் நாபிக்கமலத்தில் தோன்றிய பிரம்மனின் தலையை கிள்ளி கிள்ளிய சிவபெருமான், அத்தகைய சிவபெருமானின் இடப்பாகத்தில் வீற்றிருக்கும் அபிராமியே, உன்னிடம் நான் சரணடைந்து விட்டேன். எனக்கு வேறு துணை இல்லை அம்மா, உன்னிடம் நான் சரணடைந்து விட்டேன். ஆனால் அன்னையே, உன்னை போற்றும் அடியவர்கள் மிகச்சிறந்தவர்கள் இருக்கின்றார்கள். வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், அகஸ்தியர் போன்ற முனிவர்களெல்லாம் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் பார்க்கும் பொழுது நான் தரத்தில் மிகவும் குறைந்தவன், தகுதியற்றவன் என்று நினைத்து என்னை நீ தள்ளிவிடாதே அம்மா என்று வேண்டுகிறார் அபிராம பட்டர். சென்ற பாடலில் நான் எளியவனாக இருந்தாலும் என் கண்ணுக்கு காட்சியளிக்கிறாய், என்னுடைய பூஜைகளை ஏற்று என் கண்களுக்கு தென்ப தரிசனம் தருகிறாய் என்று சொன்னார். இந்த பாடலில் நான் தரமில்லாதவன் என்று என்னை தள்ளிவிடாதே என்று கேட்கிறார். நெருப்பின் மீது அமர்ந்து கொண்டு பாடும் இந்த பாடலை பாடும் பொழுது பட்டருக்கு மனதில் பயம் இருக்கிறது, மனம் சஞ்சலப்படுகிறது. ஒரு நிமிடம் இருக்கும் தைரியமும் நம்பிக்கையும் மறுநிமிடம் இருப்பதில்லை. மீண்டும் மீண்டும் தன்னைத்தானே உறுதிப்படுத்தி கொண்டு அம்பிகையிடம் வேண்டுகிறார். அம்பிகையே, என்றென்றும் என்னை காப்பாயாக, என்னை எளியவன் என்று தள்ளிவிடாமல் என்னை காத்தருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிறார். என்றென்றும் அம்பிகையின் அருள் பெற இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.